அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 அதை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ Kanni rasi மற்றும் கன்னி லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 சனி பகவான் வந்து பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை இந்த Kanni rasi கன்னி லக்னத்திற்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நன்மையான பலன்களை பார்ப்போம். பின்னாடி காணொலியின் கடைசியில் தீமையான பலன்கள் பாதக பலன்களையும் பார்ப்போம். இந்த காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் இந்த சனி பகவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவம் இருந்தவர் இந்த சனி பகவான். அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் அருளப்பட்டது என்று போற்றப்படுகிறது. ஆயுளுக்கு காரகன் அவர்தான். 8ஆம் இடத்துக்கு அதிபதியே அவர்தான். ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடம். அதனால தான் 8ஆம் இடத்தில் அமர்ந்தா கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரக பாவனாஸ்தி கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சனி தசையில் சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கும் பட்சத்தில் தடுக்க யார் ஒருவருமே கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கையோ பொருள் சேர்க்கையோ பணச்சேர்க்கையோ புகழ் கௌரவம் அந்தஸ்து சேர்க்கையோ கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பூமியில் வாழும் வரை அது கூடவே வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அவ்வளவு பெரிய தன்மையை வாய்ந்தவர் இந்த சனி பகவான். சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகச் சிறந்த உழைப்புக்கு இவர்தான் அதிபதி. உண்மையான அன்பு, நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையான அன்பு பாசம் இவர்தான் அதிபதி. தமிழுக்கு இவரே அதிபதி என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி இப்ப நடக்குது பாருங்க. இந்த சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 29/3/2025 சனிக்கிழமை அன்று நடக்கிறது. இரவு 9:45 வளர்பிறை பிரதமை திதி நடப்பில் இருக்கும் நேரத்தில் விருச்சிக லக்னத்தில் அந்த லக்ன புள்ளி பயணிக்கின்ற நேரத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கின்ற அந்த தருணத்தில் பிராமியம் நாமயோகம் நடப்பில் இருக்கும் பொழுது கிம்சுகுணம் கரணம் அந்த வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார் 9:45 29ஆம் தேதி 3வது மாதம் 2025. இந்த சனி பகவானோட இன்னொரு குணம் இருக்கு. பொதுவான குணம் என்ன அப்படின்னா, நார்மலாவே இருக்கும் இடத்தை வலுப்பெறச் செய்து, வளம் பெறச் செய்து, செழுமை பெறச் செய்து பார்க்கும் இடங்களை பால்படச் செய்வார். பார்வை 3 இடங்கள் இருக்கு. அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் தான் வலுப்பெறும். ஆனால் 3 இடங்கள் பால்பட்டு போயிடும். அதனால தான் எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணம், வேற ஒண்ணுமே இல்லை. அதனால அந்த வரிசையில சனி பகவான் கூட ராகு சேர்ந்துட்டாரு, சனி பகவான் கூட சுக்கிரன் மேலே போறாரு, பின்னாடி வராரு, முன்னாடி போறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருங்க. சனி பகவானால எந்த லக்ன ராசிக்கும் எந்த பிரச்சனையுமே வராது. தசா நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக உங்கள் சுயஜாதகத்தில் நடத்தி கொண்டிருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவர் யாருக்கும் எந்த ஒரு துன்பத்தையும் அருள மாட்டார். ஏழரை சனி, பத்தரை சனி, 11வது சனி, 33வது சனி இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. அந்த வரிசையில சனி பகவான் நம்மளுக்கு என்ன கொடுக்க போகிறார்? அந்த பார்க்குற இடத்துல ஒரு கிரகம் பயணம் பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதக பலன்கள் குறையும், ஒன்று அதிகமாகும், எல்லாம் குறையும், அதில் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லை, இவர் மட்டும் அந்த அந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா அந்த வீட்டோட அதிபதியோட புத்தியோ ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா ரொம்ப சிரமம் வரும். அந்த சிரமம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் யோகாதிபதியாக இருந்தார்னா அதுவும் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஆனால் அவர் வந்து என்ன கொடுப்பார் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக பார்த்தலாம். ஓகேங்களா? சனி பகவானால் உங்களுக்கு என்ன தர முடியும் என்பதை தெளிவாக பார்த்தலாம். பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். உங்களின் அணுவணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வது அந்த கிரகம்தான். அதனால தான் சொல்றது அதன் அதிதேவதையை வணங்குங்கன்னு சொல்றது. அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்துகின்ற கிரகம் நன்மையானதாக உங்கள் லக்னத்திற்கு சுபராகவோ அல்லது நன்மையை செய்யக்கூடிய நிலையில் ஒரு வீட்டில் அமர்ந்த 8ஆம் இடம் இருந்தாலும் சரிங்க, சுபத்துவமாக மாறி அமர்ந்து நன்மையை செய்யக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயர்ந்து கொண்டே போகும். பொருளாதார மேன்மை அடையும். நல்ல வேலை, மனைவி, கணவன், மக்கள் உருவாகும். நல்ல உறவினர்கள் மத்தியில் மிகச்சிறந்த முதன்மையாக திகழுதல் அது நடக்கும். சொத்து சேர்க்கை, வீடு சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, நிலவுலங்கள் சேர்க்கை, ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள், இப்படி அப்படி கிராஃபில் போனீங்கன்னா போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தசை நடத்தும் கிரகத்தை சொல்லிட்டு இருக்கேன். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நான் தான் செஞ்சேன், நான் பிளான் பண்ணேன், நான் பிளான் பண்ணேன்னா அப்படியே பக்காவாக பிளான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கர்வமே உள்ளுக்குள்ள இருக்கும். ஏன்னா எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகிருக்கும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சரியில்லாத நிலையில் அமர்ந்து உங்கள் லக்னத்திற்கு பகை பெற்றோ இல்லை வந்து நன்மையை செய்ய முடியாத நிலையில் அமர்ந்து விடும் பட்சத்தில் அப்பதான் கஷ்டம்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்ப கஷ்டம் மட்டும்தான் வரும். அந்த பாவத்தன்மையின் அளவீடை பொறுத்து அந்த கஷ்டம் வந்துடும். அப்போ சொத்து இழப்பு, பொருள் இழப்பு, உறவினர்கள் மத்தியில் விரோத போக்கு, நெருங்கிய உறவுகளை இழத்தல், வீட்டை விட்டு வெளியேற, ரொம்ப பாவத்தன்மை அடைஞ்சா வீட்டை விட்டு வெளியேறுதல், பெற்ற குழந்தைங்களே பிடிக்காம போறது, கடன் தொல்லைகள், அவமானங்கள், சமூகத்தில் மதிப்பு மரியாதை இல்லாம இதெல்லாம் நடந்துடும். அவங்க தான் வந்து ஜாதகத்தை தூக்குவாங்க. அவங்க தான் ஜாதகத்தை என்ன, நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டீங்க. கர்மா அங்கே வேலை செய்யும். தசை நடத்துகிற கிரகம் நீங்கள் பிறந்த நேரத்துலேருந்து கணக்கு போட்டால் தவறான தசா காலம் நடந்துட்டு இருக்கும். இதுதான் விஷயம். இதனால தான் கஷ்டப்படுறது. இதுதான் 97% வேலை செய்யும். 3% தான் அந்த கோச்சாரம் எல்லாம். பயப்படவே பயப்படாதீங்க, ஓகேங்களா? அதனால தான் சொல்றது, இந்த தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவரை வணங்குங்க. இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அது மட்டுமல்ல, எந்த கிரகம் தசை நடத்தினால் அந்த தசை நடத்தும் கிரகத்தை எவ்வாறு எந்த கிழமையில வணங்குறது, எப்படி வணங்குறது அப்படின்றதையும் கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஓகேவா? இப்போ வந்து பலனுக்குள்ள போகலாம். 7-8 நிமிஷம் ஆகிப்போச்சு. நான் எப்படி காணொலி வேகமாக முடிக்கிறது? 20 நிமிஷம் ஆயிடுத்தல. சரி, ஓகே. இந்த Kanni rasi எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். அப்போ இந்த பலன்கள் தான் சனி பகவான் கொடுப்பார், அதுல மாற்றமே இல்லை. இந்த Kanni rasi மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசியில் அமர்ந்து எந்த விதமான சாதக பலன்கள், அது முதல்ல பார்க்கலாம். எந்த விதமான சாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, கன்னிலிருந்து என்னங்கன்னா 7ஆம் வீடு மீன வீடு, அப்போ 7ஆம் இடத்துக்கு வரார். அவர் யார் உங்களுக்கு? அப்படியே கீழே வாங்க, கும்ப வீடு 6ஆம் வீடு. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா மகர வீடு 5ஆம் வீடு. மகர வீடு எப்பேற்பட்ட வீடு, பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஓகேவா? இவர் வந்து ஒரு திரிகோணாதிபதி. 7ஆம் இடம் கேந்திரம் ஏறுவது ஆக சிறந்த சிறப்பு. இருக்கும் இடத்தை வலுப்பெறச் செய்வார். அந்த வகையில் 7ஆம் இடம் உங்களுக்கு மிக பலமாக மாறுகிறது. நம்ப முடியுதா உங்களால? ஒரு சிலருக்கு காதல் உருவாகும், சிலருக்கு காதலில் வெற்றி பெறுவார்கள். யார் யாரெல்லாம் காதலிக்கிறீங்களோ 2.5 வருஷ காலம் இருக்குது, அதுக்குள்ள காதலிச்சு கல்யாணம் பண்ணிடுவீங்க. திருமண தோஷங்களுக்கு பரிகாரம் செய்ய மிகச்சிறந்த காலகட்டம். ஏன்னா இருக்கும் இடம் வலுப்பெறும், நிதானமா வலுப்பெறும், ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுப்பெறும், ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடும். 2.25 வருஷம் 2.5 வருஷம் கிட்டக்கிட்ட அந்த இடத்துல இருக்கிறார் மீன வீட்டில். திருமண தோஷங்கள் உடைப்பட்டு திருமண பேச்சுவார்த்தை சூடுபிடிக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஏகோபித்த வளர்ச்சி நிதானமாக நிரந்தரமாக மாறும். நீதி வலுவா நேர்மையான நண்பர்கள், உங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் நீதி வலுவா நேர்மையான நண்பர்களாக மாறுவார்கள். இனி கிடைக்கக்கூடிய நண்பர்களும் நீதி வலுவா நேர்மையான நண்பர்களாக கிடைப்பார்கள். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் மிகச்சிறந்த மக்கள் தொடர்பு, வெகுஜன தொடர்பு, இதனால் புகழ் வந்து உருவாகும். சனி பகவான் 7ஆம் இடம் வலுப்பெறுகிறது. சனி பகவானால் 7ஆம் இடம் வலுப்பெறுகிறது. எருமை பால், எருமை நெய், எருமை அந்த அந்த அது மேலே வந்து ஆசை வந்து அதிகமாகும். பால், தயிர், அந்த பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் மேலே அதிகமாகும். இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் உட்காந்தா சொல்லலாம் கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லிட்டு. எப்படி சொல்லலாம்னா வாசனை பூக்கள், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் சொல்லலாம். சந்திரன் உட்காந்தாலும் சொல்லலாம். ஆனால் இவர் உட்காந்துருக்காரு அப்படின்னா அது வந்து அவரோட காரகத்திலிருந்து தான் அது வந்து வெளியில் வரும். வாசனை திரவியங்கள் அவரால் என்ன முடியுமோ அது வந்து கொடுப்பார். உங்கள் தாயாரின் சொத்து கிடைப்பதில் இருந்த சிக்கல் உடைபட்டு நன்மை உண்டாகும். உங்கள் இளைய சகோதரத்தின் ஆகச்சிறந்த முயற்சியால் அவருக்கு மன நிம்மதி ஏற்படும். அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குடும்ப சுமைகள், கடன்கள் வெகுவாக குறையும். உங்கள் குழந்தைகள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஆகச்சிறந்த முயற்சியாக மாறும். மிகப்பெரிய பலமான முயற்சியாக மாறும். அதே மாதிரி உங்கள் தந்தை தொட்டதெல்லாம் லாபமாக மாறும். உங்கள் கணவன் அல்லது மனைவியால் உங்கள் மனது ஆத்ம திருப்தியை கொள்ளும். 2.5 வருஷ காலம் அப்பேற்பட்ட விஷயத்தை வந்து கொடுத்துருங்க. ஆனா பார்க்கும் இடம் தான் பால்படும். அப்போ தசாபுத்தி நல்லா இருந்துச்சா அதுவும் ஒன்றும் பண்ணாது. அப்போ தசாபுத்தி நடத்துகிற தேவதையை வணங்குறது ரொம்ப முக்கியம். எல்லா காணொலியும் படிச்சு படிச்சு சொல்லி என் வாயில தேஞ்சு போச்சு, பல்லு தேஞ்சு போச்சு, நாக்கு தேஞ்சு போச்சு, உதடு தேஞ்சு போச்சு, முடிதான் வளர்ந்து கிடக்குது. சரி, ஓகே. அப்போ உங்கள் கணவன் அல்லது மனைவியால் உங்களுக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அவங்க மூலியமா யாராவது வந்து டச் பண்ணுவீங்க, அப்படி லிங்க் கொடுப்பாங்க. அரசாங்கத்தால் ஏதாவது பிரச்சனைனா அவங்க மூலியமா தீர்த்துப்பீங்க. டைவர்ஸ் வேண்டுவோருக்கு டைவர்ஸ் கிடைக்கும். நீண்ட நாள் திருமண சண்டைகள் முடிவுக்கு வரும். 6ஆம் இடம் அதுதான். இரண்டாவது குழந்தை வேண்டுவோருக்கும் இரண்டாவது குழந்தை கிடைக்கும். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் ஒத்துழைப்பால், ஆதரவால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு போட்டி பொறாம எல்லாத்திலிருந்து வெளியே வந்துருவீங்க.
அரசியல்வாதிகள் அவர்களின் நண்பர்களாலும் அவர்களின் ஆகச்சிறந்த கணவன்மார்களாலும் மனைவிமார்களாலும் அவர்களின் ஆதரவாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்கள். இப்படி பண்ணாதேயோ, இப்படி பண்ணியான்னு சொல்லிடுவாங்க. அது அருமையாக கிளிக் ஆயிடும். கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை இதில் இருப்பவர்களும் சினிமா துறையில் இருப்பவர்களும் ஆகச்சிறந்த நட்புகளால் கணவனால் மனைவியால் மிகப்பெரிய உயரத்திற்கு செல்வார்கள். பூர்வீகம் சார்ந்து சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உங்கள் கணவன் அல்லது மனைவி மற்றும் உற்ற நண்பர்களால் அது வந்து உடைபடும். யாராவது ஒருத்தர் எப்பா இங்க இப்படி நடந்துருக்குது வந்து பார்ப்பானாவது போன் பண்ணிடுவாங்க. குலதெய்வ ஆராதனை உங்கள் கணவன் அல்லது மனைவியால் சிறக்கும். அவங்க ரிஸ்க் எடுப்பாங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நட்பை கொடுக்கும். ஆகச்சிறந்த கணவன் மனைவி ஒற்றுமையை அருளும். விளையாட்டு வீரர்கள் அவர்களின் நண்பர்கள் மூலம் ஆகச்சிறந்த மிகச்சிறந்த ஒரு புகழை அடைவார்கள். பின்புலமா இருக்கிறது, என் பின்னாடி என் பொண்டாட்டி இருக்கிறா, என் பின்னாடி என் கணவன் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியும் ஆகும். நண்பர்கள் வந்து ஆகச்சிறந்த குழு வந்து கொடுப்பாங்க. இவங்க அதை வச்சு அடிச்சு தூக்கிட்டு எந்த போட்டியாக இருந்தாலும் சரிங்க, எந்த போட்டி வீரர்களாக இருந்தாலும் சரிங்க, முன்னுக்கு வந்துருவாங்க. பொழுதுபோக்கு, வேடிக்கை நிகழ்ச்சிகள், விழாக்கள், சுற்றுலாக்கள் உங்கள் நண்பன், உங்கள் கணவன், உங்கள் மனைவி இவர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வட்டி தொழில் இதுவும் வந்து அவங்களால வந்து மேலுக்கு வரும். இரண்டாவது வீடு கட்டுதல், வாங்குதல், இரண்டாவது வாகனங்கள், கார் வாங்குதல் போன்றவை கணவன் அல்லது மனைவி நண்பர்கள் மூலம் பலிதமாகும். பார உந்துகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அருளப்படும். பார உந்துகள்னா லாரி, இது Seeman சொல்லி தான் உலகத்துக்கே தெரியும், ஓகேவா? பார உந்துகள், ஆஃப் ஹைவேன்னு சொல்றோம் இல்லையா, டோசர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புல்டோசர், இன்னும் என்ன சொல்றது, அது எதோ ஓட்டு பண்ணுங்க. அந்த ரோட்டில் ஓடாத வண்டிங்க, ஹெவி வெஹிக்கிள்ஸ், அதில் யாராவது நல்ல வளர்ச்சி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப உதவி புரிவாங்க. அதில் யாராவது சிக்கல் மாட்டிருந்தா கூட உங்கள் கணவன் அல்லது மனைவி மற்றும் இல்லைன்னா உங்கள் நண்பர்கள், பால்ய நண்பர்கள், இவங்களால வந்து அது வந்து தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அடிவயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், இரைப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள், முதுகு இடுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் சரியாகும். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்களே வைத்தியம் பண்ணிக்குவீங்க முடியும் பட்சத்தில். இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்டாலே ஒரு நோயை எப்படி குணமாக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு மூல நூல் சொல்லுது, ஏதோ ஒரு இலையை தலையை தின்னு அவன் பாட்டு சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பான், அவனே சரி பண்ணிக்குவாங்குது அந்த மூல நூல். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த சனி பகவான் இவர். உபாசனை தெய்வம் யாராவது பண்ணிட்டு இருக்கீங்களா? அந்த உபாசனை தெய்வத்தை யாராவது பிடிச்சி வழிபட்டு இருக்கீங்களா? அந்த தெய்வம் சித்தியாகும்.
அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அடமானம், அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகள் உருவாகும் உங்கள் கணவன் அல்லது மனைவி மூலம், நல்ல நண்பர்கள் மூலம். பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு கட்டிடம் கட்டுதல், வண்டி வாகனம் வாங்குதல், இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அருளப்படுகிறது. பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், வங்கி கடன் கிடைக்கும், கிரெடிட் கார்டு கிடைக்கும். ஆகச்சிறந்த பெண் நட்பு, ஆகச்சிறந்த ஆண் நட்பு, மனசு வந்து விரும்பும், அது பலிதமாகும். அஞ்சாம் அதிபதி அவர், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏழாம் இடத்துல போய் உட்கார்றாரு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட அசையும் அசையா சொத்துக்கள் உங்கள் கணவன் அல்லது மனைவி மூலம் பலிதமாகும். ரெண்டாவது வீடு, ரெண்டாவது பிளாட்டு, ரெண்டாவது ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்குறது, இது மாதிரிலாம் யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கு வந்து செய்வாங்க. நல்ல நண்பர்களால் போட்டியில் வெல்வீர்கள், போட்டித் தேர்வில் வெல்வீர்கள், நேர்முக தேர்வில் வெல்வீர்கள். அட்லீஸ்ட் இது எனக்கு தெரியலடா சொல்லிக் கொடுறான்னு உங்கள் ஃப்ரெண்டு கிட்டே படிப்பீங்க, அதனால அந்த சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி லிங்க் வந்து உருவாகுது. ஞாபக மறதி இருக்காதுயா. நீண்ட நாளைய கேள்விக்கு விடை கிடைக்கும். உங்களுக்கு அதீத சகிப்புத்தன்மையை இந்த சனி பகவான் கொடுப்பார். ஒரு பொறுமை, ஒரு அளவிட முடியாத ஒரு சகிப்பு, சகித்துக் கொள்ளும் அந்த மனப்பக்குவம் இந்த சனி பயிற்சியில் வந்து சேரும். உங்கள் பகைவர்கள் அடங்கி ஒடுங்கும் இடம் உங்களுக்கு தெரிய வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த Kanni rasi கன்னி லக்னத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். இவ்வளவு நற்பலன்களும் இந்த Kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்து விட்டாலே பெயர்ச்சியாகி அமர்ந்து அருளக்கூடிய இந்த சனி பகவான் அருளி விடுவாரா? கிடையாது, கிடைக்காது. அதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்றால் தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி அனுசரிச்சீங்கன்னா அந்த சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் யாவுமே தங்குத்தடை என்று மடை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது பாயும் என்பதில் துளி கூடமே சந்தேகம் வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க, இப்ப சனி பகவானால் உண்டாகக்கூடிய அந்த பார்க்கும் இடமெல்லாம் பாலடையும். ஒரு சில பேர் சொல்லும்போது நம்மளுக்கே பக்குங்க, பஸ்பம் ஆயிடும் அப்படிம்பாங்க. பார்க்கும் இடம் அப்படி சாம்பல் ஆயிடும் அப்படிம்பாங்க. அது உண்மைதாங்க. ஓகேவா? தசா நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சீங்கன்னா ஒண்ணுமே வராதுங்க. இப்ப சொல்ல போற 2.25 வருஷ பலன் அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்படிங்கிற பட்சத்துல எவ்வளவு வந்து உஷாரா இருக்கணும், கவனமா இருக்கணுங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா?
பாருங்க, அவரால் கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் என்னன்னா 2.25 வருஷத்துக்கும் உங்களுக்குள் ஒரு சிறு பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பரிதவிப்பு, ஒரு சின்ன பயம் இருக்கும். உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்ளுதலில் தடங்கள் உருவாகும். நீங்கள் எடுக்கும் முடிவு தடுமாற்றங்களை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கடுமையான ஆயுதங்களை பயன்படுத்தும் பொழுது மிக கவனமாக இருத்தல் வேண்டும், இல்லைன்னா பிரச்சனை வந்துடும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தாற் போல் இருக்கும். தொய்வு நிலை உருவாகும். உடல் வலியால் அவதிப்படுவீர்கள். தேக ஜாட்டியம். உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதைக்கு இழுக்கு வரும், கவனம் தேவை. உங்களின் சகல விதமான நடவடிக்கைகளிலும் ஒரு தாமதம், தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களை பார்த்தாலே நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. அதுதான் வந்து சார்ஜ் குறைஞ்சு போச்சு, கொஞ்சம் டிம்மான மாதிரி ஒரு இது வருது. அப்படியே இருங்க, நான் செல்போனை வச்சு தான் பதிஞ்சிட்டு இருக்கிறேன், என்ன பண்றது, நம்மளுக்கு பாக்கியம் அவ்வளோதான். ஓகேங்களா? உங்களின் சகல விதமான நடவடிக்கையிலும் தடைகள், தாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களை பார்த்தாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து உருவாக்கும் இந்த சனி பகவான். ஒரு வயதான ரொம்ப இல்லை, ஒரு ஏஜ்டு பர்சன் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருவீங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா மட்டும்தான் நான் சொல்கிறேன். தசை நடத்தும் கிரகம் புதனாக இருந்து, புத பகவானாக இருந்து, சப்போஸ் தசை நடத்தும் கிரகம் புத பகவானாக இருந்து ஆகச்சிறந்த நன்மையான யோகமான உங்களை செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் அப்படியே இளமையாக திரும்பிடுவீங்க. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா கஷ்டம்தான். தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் இழுத்தடிக்கும். விவசாயம் நஷ்டத்தை சந்திக்கும். வீட்டிலிருந்து செய்யும் தொழில் சிறக்காது. ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்களால் சிறப்பு இருக்காது. வீடு கட்டுதல், வாங்குதல், வாகன சேர்க்கை சிக்கலை தரும். உங்களின் வித்தைத்தனம் கெடும், படுக்கை சுகம் கெடும். சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் போன்றவற்றில் சிக்கலை சந்திப்பீர்கள். தந்தையின் உடல்நலத்தில் அதீத அக்கறையும் கவனமும் தேவை. மூத்தோர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு போன்றோரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் தொடர்பு சிக்கலை உருவாக்கும். கல்வி முதற்கொண்டு இது நடக்கும். வாணிபம், வியாபாரம் எந்த இதாக இருந்தாலும் சரி, உயர் படிப்பு சிக்கலை உருவாக்கும், மேற்படிப்பு சிக்கலை உருவாக்கும், பட்டய படிப்பு சிக்கலை உருவாக்கும். தந்தையின் சொத்து, மூத்தோர்கள் சொத்து போன்றவற்றில் சிக்கலை சந்திக்க நேரிடும். சிவனாலயத்தில் சிவனை சந்திக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா, அந்த கிரகம் நடத்தி சரியில்லாம தசை நடத்திட்டு இருந்துச்சுன்னா சந்திக்கவே முடியாது சிவனை இந்த 2.5 வருஷத்துக்கு காலத்துக்கு.
சரியில்லாமல் போகணும்னு நினச்சா முடியாதுங்க. அது உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அது உங்களுடைய புரிதல், அது ஏதாவது ஒரு புத்தி வந்து ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு உள்ளே போயிடலாம். ஆனால் விடுமா அப்படின்னா விடவே விடாது. ரொம்ப முக்கியம். இந்த பிரச்சனையிலேருந்து முழுமுற்றா வெளியே வரணும்னா ஒரே ஒரு வழி தான் உண்டு. சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா வெள்ளை நிலை தீபம் போடுங்க. அவருக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுங்க. ஒரே ஒரு வாட்டியாவது பண்ணுங்க, முழுமுற்றா இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவந்துருவீங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.